இப்போ அந்த விண்டேஜ் சாங்கும் அந்த ரெஃபரன்ஸும் கரெக்டாக உட்காந்து அமைஞ்சுதா?
பக்காவா உட்காந்து திணிக்கல வந்து சும்மா வந்து தேவையில்லாம போட்டுலாம் மொக்க மாதிரிலாம் பண்ணல, பக்காவா கரெக்டாக போட்டிருக்காங்க மேட்ச்.
கதைக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சுதா?
நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு, நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம், கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கு.
அந்த ரெஃபரன்சஸ்லாம் என்ன, ஏன் அந்த ரெஃபரன்சஸ் வருதுன்னா, அது வந்து பெரிய ஸ்டார்ஸ்க்கு தான் இந்த ரெஃபரன்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியும். இப்போ வரவங்க நேற்று வந்தவங்களுக்குலாம் யூஸ் பண்ண முடியாது. நம்பர் ஒன், ரெஃபரன்சஸ் வந்து உக்காரணும் அந்த இடத்துல.
ஆமாம்,
இது வந்து ஒரு கேங்ஸ்டரோட கதை. கேங்ஸ்டர் அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்றத காட்டும் போது அவரோட ஃப்ளாஷ்பேக்கில் சில ரெஃபரன்ஸை போட்டு தான் ஆகணும். ஸோ அந்த ரெஃபரன்ஸ்லாம் அப்படியே சிட் ஆகுது அங்கே. அது ரியலி வந்து ஆதிக்கு தான் அதோட ஃபுல் பெருமை.
இப்போ தலையோட ஹைப்பு வைப்பு அது ஓகே, கதை எப்படி இருக்கு?
கதையெல்லாம் இங்கே பாரு, கமர்ஷியல் மூவிக்கு என்ன தேவை? அதுதான் உங்களுக்கு போர் அடிக்காமல் உட்கார வைக்குதா?
இதில் வந்து நீங்கள் லாஜிக் எதிர்பார்த்துட்டு உட்கார்ற மூவி கிடையாது.
ஆமாம்
பீரிங்கனால 1000 பேரை சுடுவோம், எஸ்.
ஆமாம்.
ஏன்னா இது லாஜிக்கல் கிடையாது. ஏன்னா இது ஒரு பெரிய கேங்ஸ்டர். அந்த கேங்ஸ்டர் தன் குடும்பத்திற்காக அந்த தொழிலை விட்டுட்டு நல்லவனா மாறுறாரு. திருப்பி அவர் வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே போகும்போது எப்படி சம்பவங்கள் மாறுது அப்படின்றத தான் சூப்பராக இந்த ஒரு ஒன்லைனை வச்சுக்கிட்டு அவர் ஒரு மாஸ் சீன்ஸை போட்டு ஒரு 2 hour 20 நிமிஷம்லாம் ஃபேன்ஸை உட்கார வைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ajith சாரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தாங்க.